அகிலங்களை படைத்தாலும் அல்லாஹ்வே உனக்கே புகழனைத்தும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். சலாமும் சலவாத்தும் அண்ணல் நபி அவர்களின் மீது அவர்களின் குடும்பத்தார் மீதும் உண்டாவதாக. எங்களுக்கு மீண்டும் உயிர் கொடுத்து சஹர் செய்ய வாய்ப்பளித்த அல்லாஹ்வே உனக்கே புகழ் அனைத்தும். யா அல்லாஹ், இந்த பரக்கத்தான ரமலான் மாத இறுதி பத்தில் உன்னை பணிந்து கேட்கிறேன். இந்த மாதத்தின் அனைத்து நன்மைகளையும் எங்களுக்கு தருவாயாக. எங்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களின் ரப்பே, எங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் நல்லதையே அளிப்பாயாக. அல்லாஹ்வே, எனது காரியங்களுக்கு பாதுகாவலாய் அமையும் எனது தீனை செம்மைப்படுத்துவாயாக. எனது வாழ்வு கழியும் இந்த துன்யாவை எனக்கு முறைப்படுத்தி தருவாயாக. நான் மீண்டு எழும் மறுமை வாழ்வை செம்மையாக்குவாயாக. நற்காரியங்களை செய்வதில் எனது வாழ்நாளை அதிகப்படுத்துவாயாக. தீய காரியத்தை விடுவதில் மரணத்தை எனக்கு சுகமாக்குவாயாக. இம்மாதத்தில் நீ யாருக்கெல்லாம் நேர்வழி காட்டினாயோ அவர்களுடன் எனக்கும் நேர்வழி காட்டுவாயாக. அவர்களுடன் எனக்கும் நேர்வழி காட்டுவாயாக. நீ யாருக்கெல்லாம் சுகத்தை தந்தாயோ அவர்களுடன் எனக்கும் சுகத்தை தருவாயாக. நீ யாரையெல்லாம் நண்பனாக ஆக்கி கொண்டாயோ அவர்களில் என்னையும் இணைத்து கொள்வாயாக. யா அல்லாஹ், என் பாவங்களையும் என் பெற்றோர், என் ஆசிரியர்கள், என் குடும்பத்தார், என் நண்பர்கள் மற்றும் அனைத்து முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா ரஹ்மானே, உனக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் நான் செய்த அலட்சியத்திற்காக என்னை தண்டித்து விடாதே. அவைகளை நான் செய்யாமல் விட்டதால் எனக்கு தான் நஷ்டமே தவிர உனக்கல்ல. அந்த தவறும் வேண்டுமென்றே உனக்கு மாறு செய்ய வேண்டும் என்ற திமிரினால் அல்ல, மாறாக என் நப்சை கட்டுப்படுத்த முடியாததால் ஏற்பட்ட தவறு. யா அல்லாஹ், அந்த தவற்றை மன்னித்து என் நப்சை கட்டுப்படுத்தும் சக்தியை கொடு. என்றென்றும் உனக்கு கட்டுப்பட்டு நடக்கும் அடியானாக என்னை வாழவை. யா அல்லாஹ், வாழ்கின்ற காலமெல்லாம் நல்ல உடல் நலத்துடன் உன்னை வணங்கும் பாக்கியத்தை கொடு. ஆமீன்.